Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இந்த மாதிரி பூஜை அறையில் வைக்கக்கூடிய சாமி ஃபோட்டோவில் சிங்கிள் பூ வைக்கும்போது, ரோஸோ சாமந்தியோ சிங்கிளாக வைக்கும்போது அந்த பூக்கள் வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய பெண்ணோட மூடியோ ஸ்கெட்சோட மூடியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மூடியை எடுத்துகிட்டு ஒரு செல்லோ டேப்பை யூஸ் பண்ணி அந்த ஃபோட்டோவோட பின் சைடு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக ஒட்டி ஒட்டி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வைக்க வேண்டிய பூவை வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணலாம். அந்த பூ கொஞ்சம் கூட மூவ் ஆகாது, கீழே விழாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரோஸோ சாமந்தியோ யூஸ் பண்ணாமல் நார்மலாக ஒரு பூவை யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணி காட்டுறேன். ஸோ எந்த அளவு அழகாக ஸ்ட்ராங்காக நிற்குதுன்னு பாருங்கள். இந்த சிம்பிள் ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு நம்ம வெளியே போகும்போது வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவோம். அந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வைக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வாட்டர் பாட்டில் வந்து கீழே கவுந்துரும். ஸோ கவுந்து அந்த தண்ணியெல்லாம் லீக் ஆக சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஹேண்ட்பேக்கில் வைக்கிற பொருள் எல்லாம் வேஸ்ட்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேண்ட் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு சேஃப்டி பின் எடுத்து அந்த ஹேண்ட்பேக்கோட ஒரு கார்னராக இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டதுக்கப்புறம் அந்த ஹேர் பேண்டில் நம்ம வைக்க வேண்டிய வாட்டர் பாட்டிலை வச்சோன்னா அந்த வாட்டர் பாட்டில் வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகாது. நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய பொருள் எல்லாமே சேஃபாக இருக்கும் அந்த ஹேண்ட்பேக்கில். இப்போ பாருங்கள், அந்த ஹேண்ட்பேக்கு எந்த வித மூமெண்ட் கொடுத்தாலும் அந்த வாட்டர் பாட்டில் கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. ஸோ எப்பப்போ உங்களுக்கு இந்த ஹேர் பேண்டு trick தேவைப்படுமோ அப்போ இந்த trick கை நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமில் நம்ம வாங்கி வைக்கிற பால் பேக்கெட் எல்லாம் சீக்கிரம் திரிஞ்சு போகும், கெட்டு போகும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் காய்க்கும்போது கொஞ்சமாக சமையல் சோடா அந்த பாலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சினோன்னா பால் வந்து சீக்கிரம் கெட்டும் போகாது, திரிஞ்சு போகாது. சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இஞ்சை நம்ம பீலர் இல்லாமல் எப்படி பீல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிடலாம். இந்த கரண்டியை யூஸ் பண்ணி நம்ம பீல் பண்ணோன்னா பீலர் இல்லாமல் சூப்பராக பீல் பண்ண முடியும். பாருங்கள் எந்த அளவு இஞ்சியோட ஸ்கின்னு வந்து ரிமூவ் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். இப்போ நார்மலாக பீல் பண்ணும்போது பீலரை யூஸ் பண்ணி பீல் பண்ணும்போது அந்த கார்னர் எட்ஜஸ்னால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியை யூஸ் பண்ணி நீங்கள் பீல் பண்ணுறதுனால கார்னர் சைடு எல்லாமே அந்த ஸ்கின்னை ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சோட ஸ்கின்னு எந்த அளவு ரிமூவ் பண்ண முடியுதுன்ட்டு இந்த சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இஞ்சோட ஸ்கின்னை ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
tips number 5.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 2 ரசக்கற்பூரம் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி 2 ரசக்கற்பூரத்தை எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி பொடிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அந்த பவுடர் கொஞ்சமாக எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசக்கற்பூரத்தோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்யூ பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த டிஷ்யூ பேப்பர் 2 எடுத்துக்கிடலாம். 2 எடுத்து ஒவ்வொரு டிஷ்யூ பேப்பர்லையும் 3 3 டீஸ்பூன் அந்த பவுடரை சேர்த்துக்கிடலாம். சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கிடலாம். நார்மலாக இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பாத்ரூம்லேயும் சரி கிச்சன்லேயும் சரி கரப்பாம்பூச்சி பல்லிக்கல் நடமாட்டம் இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த பவுடரை ரெடி பண்ணியிருக்கோம். நார்மலாக அந்த பல்லி கரப்பாம்பூச்சிக்கு ரசக்கற்பூரம் ஸ்மெல்லு பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மூட்டையை எந்த இடத்துல பல்லிக்கல் நடமாட்டமும் கரப்பாம்பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கிடலாம். ஸோ இது வந்து ஒரு ஏர் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் ஆகும். நார்மலாக நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
tips number 6. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முட்டையோட தூக்கி போடாமல் அதை எப்படி ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி போடக்கூடிய முட்டையோட எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்தது ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிடலாம். அது கூடவே 3 டீஸ்பூன் சர்ஃப் பவுடர் சேர்த்துக்கிடலாம். ஸோ இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நம்ம எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நார்மலாக நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் அழுக்காக இருக்கும். ஸோ இந்த ரெடி பண்ணியிருக்க பவுடர் வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம பாத்ரூமில் உள்ள டைல்ஸில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த இடம் சூப்பராக க்ளீன் ஆகும். இது பாத்ரூமில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் உள்ள கிச்சனில் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்லையும் க்ளீன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஸ் ஸ்டவ்வில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஈர துணியில் கேஸ் ஸ்டவ்வை தொடச்சி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிக்கிட்டு ஒரு ஈர துணியில் அந்த கேஸ் ஸ்டவ்வை தொடச்சி எடுத்துக்கிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஈர துணியில் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ் எந்த எண்ணெய் பிசு பிசுப்போ எந்த ஒரு கரையும் இல்லாமல் சூப்பராக க்ளீன் ஆகும். ஸோ இதே மெத்தடை நம்ம வீட்டில் உள்ள கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து எந்த அளவு க்ளீன் ஆகிருக்குதுன்ட்டு. ஸோ உங்களுக்கு எப்பப்போ அதிகமாக எண்ணெய் கரை ஜாஸ்தியாக படிஞ்சிருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த பவுடரை யூஸ் பண்ணி உங்களோட கேஸ் ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணிக்கிடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவு க்ளீனாக இருக்குதுன்ட்டு. அதே மாதிரி கிச்சனோட கவுண்டர் டாப்லேயும் நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடர் கொஞ்சமாக அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்து ஈர துணியில் வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஸோ இதே மெத்தடை நீங்கள் வீட்டில் உள்ள ஷிங்க்லேயும் ஃபாலோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்ட்டு. இப்போ ஷிங்க்லேயும் பாருங்கள், கொஞ்சமாக பவுடர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஷிங்க்கையும் இந்த மாதிரி தேய்ச்சி காட்டுறேன். எந்தெந்த ஏரியா உங்களுக்கு பிசு பிசுப்பு அழுக்கு படலம் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த பவுடரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா நொடியில் க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 7. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள சின்ன பசங்க வீட்டில் உள்ள டைல்ஸில் இந்த மாதிரி நெயில் பாலிஷை கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ என்ன தான் நம்ம அது காஞ்சி போனாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சர்க்கரையை அந்த காஞ்ச நெயில் பாலிஷு இருக்கிற ஏரியாவில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அந்த இடத்த நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா நிமிஷத்தில் க்ளீன் ஆயிருங்க. பாருங்கள், துடைக்கும் போதே எந்த அளவு க்ளீன் ஆகுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நெயில் பாலிஷ் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு அந்த ஏரியாவில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நொடியில் க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 8. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிழிஞ்ச ரூபா நோட்டு இருக்கும். அந்த கிழிஞ்ச ரூபா நோட்டை வந்து என்ன தான் மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் மாற்றவும் முடியாது. ஒரு சிம்பிள் tips யூஸ் பண்ணி எப்படி அந்த கிழிஞ்ச நோட்டை கிழிஞ்ச தடம் தெரியாமல் ஓட்டலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேண்டில் எடுத்துக்கோங்க. கேண்டிலோட பின் சைடு நெருப்பில் லைட்டாக காட்டிக்கோங்க. காட்டினதுக்கப்புறம் அந்த கேண்டிலோட பின் சைடை அந்த ரூபா நோட்டில் எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா நொடியில் அந்த நோட்டு ஒட்டிடும். சிம்பிள் ஐடியா. அங்கே பாருங்கள் எந்த அளவு நோட்டு வந்து கிழிஞ்ச தடம் தெரியாமல் ஒட்டி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஸோ இந்த tips தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 9. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமில் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருக்கிற முட்டை வந்து சீக்கிரம் கெட அதிக வாய்ப்புகள் இருக்குது. முட்டை வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வைக்கிற டப்பாவில் கொஞ்சமாக வேப்பிலையை சேர்த்து அந்த முட்டையை வேப்பிலைக்கு நடுவில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா முட்டை வந்து சீக்கிரம் கெடாது. tips நம்பர் 10. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில ஹேண்ட்பேக்கில் வந்து பணம் வைக்கிறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பார்ட்டிஷன் இருக்காது. ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி அந்த பார்ட்டிஷன் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்பில் வந்து ஜுவல்லரி வாங்கும்போது ஒரு பர்ஸ் தருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பர்ஸ் ஒன்று எடுத்துக்கிடலாம். அந்த பர்ஸை அந்த ஹேண்ட்பேக்கோட சென்டர் பார்ட்டில் வச்சு சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணி அந்த இடத்துல மாட்டினீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கு பார்ட்டிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போது நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பணம் வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.